இந்தியாவில் மத உரிமைகள் மீறப்படுவதாக அமெரிக்க அமைப்பு வெளியிட்ட அறிக்கைக்கு இந்திய வெளியுறவுத்துறை மறுப்பு. தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைபிடித்துச் சென்றிருப்பதற்கு அன்புமணி கண்டனம். சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண கோரிக்கை. சீருடைக்கான அளவெடுத்தபோது மாணவிக்கு ஆண் தையல் கலைஞர் பாலியல் துன்புறுத்தல். மதுரையில் உள்ள தனியார் பள்ளி முற்றுகை. எந்த காலத்திலும் அதிமுக வெற்றி பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி செயல்படுவதாக ஓ பன்னீர்செல்வம் குற்றச்சாட்டு. திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் பணி வரன்முறை கேட்டு போராடியவர்கள் பணி நீக்கப்பட்டது செல்லாது என்ற தீர்ப்புக்கு தொழிலாளர்கள் வரவேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே குட்டையில் விழுந்த யானையை பத்திரமாக மீட்டது வனத்துறை. கோரிக்கைகளை வலியுறுத்தி கடலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமையல் பாத்திரங்களுடன் குடியேறி மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். சேலம் மேயர் அறையை மாற்றுவதற்கு எதிராக அல்வா கொடுத்த அதிமுக உறுப்பினர்கள் மாமன்ற கூட்டத்தில் கடும் வாக்குவாதம். திருத்தணி பகுதியில் தொடர் கொள்ளையில் ஈடுபட்ட ஒரு பெண் உட்பட 6 பேர் கைது. நகைகள், இருசக்கர ஊர்திகள் பறிமுதல். விலை வீழ்ச்சியடைந்ததால் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பகுதியில் அறுவடை செய்யப்படாமல் சின்ன வெங்காயம் வீணாகும் அவலம்.